பலர் அடுத்து இன்பநிதியையும் அரசியலில் இறக்கி நாளை அவரையும் முதலமைச்சராக்க திட்டம் போடுகிறார்கள் என்றெல்லாம் பேசி வருகிறார்கள். மேலும் தனுஷ், நித்யா மேனன் நடிக்கும் இட்லி கடை படத்தை வெளியிடுவதன் மூலம் விநியோகஸ்தராக இன்பநிதி களம் காணவிருக்கிறார். இந்த தகவலை Red Giant நிறுவனம் உறுதி செய்துள்ளது. மேலும் இன்பநிதி தொடர்ந்து நடிப்பு பயிற்சியிலும் அவர் பட தயாரிப்பிலும் ஈடுபடுவார் என்றும் தெரிகிறது. அந்த வரிசையில் அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலக நாயகன் கமல்ஹாசனை வைத்து மெர்சலான படம் ஒன்று Red Giant மூவிஸால் தயாரிக்கப்படும் என தகவல்கள் கூறுகின்றன. CEO ஆன உடனேயே கோடிகளில் கல்லா கட்ட போகும் இன்பநிதி. முதல் படமே தனுஷின் இட்லி கடை. அடுத்தது லோகியின் சூப்பர் ஸ்டார் மற்றும் உலக நாயகனை வைத்தா. Red Giant மூவிஸின் தலைமை நிர்வாக அதிகாரி தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிருத்திகா தம்பதியின் மூத்த மகன்தான் இன்பநிதி. இளைய மகள் தன்மயா. இன்பநிதிக்கு வயது 20. இவருக்கு கல்வி எல்லாமே வெளிநாட்டில்தான் என்ற நிலையில் படிப்பை முடித்து தமிழகத்தில் தடம் பதித்த அவருக்கு அவரது தந்தையின் Red Giants நிறுவனம் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியே வந்ததுமே தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை உள்ளிட்ட